நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். இங்கே உட்கார்ந்திருக்கிற தாய்மார்களிடத்திலையும் வருகை தந்திருக்கிற 3 ஊராட்சிகளிலிருந்து வருகை தந்திருக்கிற பொதுமக்களிடத்தில் நான் காலதாமதமாக வந்ததற்காக என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். காரணம், நான் ஏற்கனவே ஒத்துக்கொண்ட நிகழ்ச்சி குத்தாமூண்டில் இருக்கிற சிவன் ஆலயத்துடைய கும்பாபிஷேகத்திலே கலந்து கொள்ள வருகிறேன் என்று சொன்னார்கள். நேற்றைக்கு இரவுதான் என்னிடத்தில் என்னுடைய நண்பர் PDO Narayanan நாளை நேமூரிலே நிகழ்ச்சி இருக்கிறது என்று சொன்னார். நான் அப்பொழுது சென்னையில் இருந்தேன். அதற்கு பிறகு என்னுடைய நண்பர் நேமூர் ராஜா ரெட்டியார் போன் பண்ணார். வந்து விடுகிறேன் என்று சொன்னேன். எந்த நிகழ்ச்சியும் நான் ஒதுக்குவதில்லை, கலந்து கொள்ளாமல் இருப்பதும் இல்லை. இதற்கடுத்து 2 துக்க நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டும். அதற்கடுத்து இன்று மாலையிலே நீங்கள் எல்லாம் வாக்களித்து என்னை வெற்றி பெற வைத்து தளபதி மு க ஸ்டாலின் மீது இருக்கிற நம்பிக்கையில் ஏறத்தாழ 67,456 வாக்குகளில் வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றாலும் கூட அந்த வெற்றியை செல்லாது என்று ஒரு சுயேட்சை வேட்பாளர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு விட்டார். அந்த வழக்கை எனக்காக வாதாடி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு அந்த வழக்கிலே வழக்காடிய வக்கீல் வீட்டு திருமணம் சென்னையில் இருக்கிறது. அதை இரவு நான் கலந்து கொள்ள வேண்டும். பிறகு காலையிலே திருமண நிகழ்ச்சிகள் இருக்கும், காலையிலே இங்கே கலந்து கொள்ள வேண்டும். இப்படி நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். அதனால் தான் நான் 10:30 மணிக்கு இந்த நிகழ்ச்சி தொடங்கும், நான் 11 மணிக்கு வந்து விடுகிறேன் என்று நம்முடைய வட்டாட்சியர் எங்கள் ஊருக்காரர் அன்னியூர், அவரு நானும் ஒரே கிளாஸ்ல ஒரே பெஞ்சில் படித்தோம். அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், கரெக்டாக 11 மணிக்கு வந்திருப்பேன். 10 நிமிஷம் விக்கிரவாண்டிலேருந்து மேலே வந்த ரோடு டிராபிக் ஆயிடுச்சு, அதனால காலதாமதமாக வந்து விட்டேன். நிறைய நாரி வெயிலில் உங்களை உட்கார வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. அண்ணன் குமார் சொன்ன மாதிரி அந்த காலத்துலேருந்து நான் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துலேருந்து நந்திவாரில் டென்ட்டு கொட்டாயில் சினிமா பார்க்க வந்ததுலேருந்து நேமூர்லாம் எங்களுக்கு சொந்த ஊர் மாதிரி. பல பேருக்கு இங்கே டென்ட்டு கொட்டாயில் இருக்குதுன்னே தெரியாதுன்றார் ராஜா. நாங்கள் அன்னியூர்லேருந்து சைக்கிளில் மொட்டை வளம் வழியாக வந்து நாங்கள் சினிமா பார்த்துருக்கோம். பல நிகழ்ச்சிகளில் நான் பேசியிருக்கிறேன். இந்த நோக்கத்தை எல்லாம் என்னுடைய சகோதரி சங்கீதா அரசி சொல்லிவிட்டார். என்னுடைய வட்டாட்சியர் அண்ணன் செல்வமூர்த்தி நிறைய பேசுவார். படிக்கிறப்ப அவன் அவரு பேசவே மாட்டார். நான் அவரும் ஒரே பேச்சு படிச்சுக்கிட்டே இருப்பார். நானாவது இலக்கிய மன்றத்தில் பேசுவேன், விளையாட்டுல லீடரா இருப்பேன், போவேன், பேப்பர் படிச்சு வருவேன். படிப்பே கதியா இருந்தார். அப்புறம் பத்திரம் எழுதினார். அப்புறம் வேலைக்கு போய் இப்போ தாசில்தார், அப்புறம் ஆர்டிஓ ஆக போறார். அவர் பேசினா நிறைய பேசுவார். அவருக்கு ஆனா வந்திருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு வேலை தான் செய்ய முடியும். என்ன வேலைன்னா பட்டா மாற்ற முடியும்.
அந்த பட்டாவை வந்து ஃபுல் ஃபீல்டா இருந்தா அவர் மாற்றி உடனே கொடுத்துருவார் இங்கே. ஆனா அது சப்டிவிஷன் பண்ணி அது கல்லு போட்டு அளந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அது சர்வேயர் பண்ணணும். அதனால அவரை விட நேரத்தின் அருமை கருதி நான் சின்ன வயசுல விழுப்புரம் தாலுகா ஆபீஸ்ல இந்த கிராமத்து ஜனங்களுக்காக ஜாதி சர்டிபிகேட் வாங்குறதுக்கு அன்னியூர், கொசப்பாளையம், திருக்கோணம், வெள்ளேரிப்பட்டு, ஏற்றம்பூர், பெருங்களமுண்டின்னு எங்க வீட்டுக்கு யாரெல்லாம் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்காக நான் பஸ் ஏறி போய் விழுப்புரம் தாலுகா ஆஃபீஸில் நின்னா அன்னைக்கு அண்ணா வட்டாட்சியர் அலுவலகத்தில் A5 சீட்டு பார்த்தாரு. வா சிவா என்ன வேணும்னு கேட்டு நீ பஸ்ஸுக்கு போகணும், நீ எழுதி கையெழுத்து போட்டு எடுத்துட்டு போன்னு சொல்லுவாரு. அந்த நல்ல மனசுக்கு சொந்தக்காரர் அவர் தான் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்கணும், அவர் தான் உங்களுக்கு ஓஏபி கொடுக்கணும், அவர் தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு பணம் கொடுக்கணும், இறந்து போன குடும்ப தலைவருக்கு அவர் தான் பணம் கொடுக்கணும். அதனாலதான் அவர் உங்ககிட்ட நான் மாட்டி விட்டுட்டு நான் தப்பிக்கிறதுக்காக அவரை பேர் சொல்லியிருக்கிறேன். வந்திருக்கிற மேடையில வச்சிருக்கிற பேனை நேமூர் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், கீழே வச்சிருப்பாரு, உங்களுக்கெல்லாம் தண்ணி பாட்டில் வச்சிருக்கிறாரு. ரொம்ப வசதியான ஆளு, ரொம்ப பெருந்தன்மையான ஆள். ஒரு அண்ணா திமுக வேட்டியை கட்டிக்கிட்டு வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மறைந்த திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் என் மரியாதைக்குரிய அண்ணன் புகழேந்தி அவர்களை பெருமையாக பேசுற போது இதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நாங்கள் வாக்களிக்காதவர்களுக்கும் நாங்கள் பணி செய்ய வந்திருக்கிற முதலமைச்சர் என்று. அதைத்தான் நான் பெருமையாக கருதுகிறேன். அந்த ஒண்ணுக்காக தான் நான் வந்தேன். என்ன 4 நாளைக்கு முன்னாடி நான் நேமூர் டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சுன்னு இருந்தேன். அவர் செஞ்சிக்கு போனார். நான் அன்னைக்கு வந்து ஆகஸ்ட் 19 மணி 11 எங்களுடைய உயர்கல்வி கழகத்துடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர் விழுப்புரம் மாவட்டத்துடைய விடுவெள்ளி அருமை அண்ணன் பொன்முடி அவருடைய பிறந்த நாள் 75வது பவள விழா பிறந்த நாள். அதை முடித்துவிட்டு நான் வேக வேகமாக நேமூர்ல வந்து ஈச்சங்குப்பத்தில் அன்னைக்கு ஃபங்க்ஷன் நான் உட்கார்ந்துருக்கேன். சேர்மன் சங்கீதா அரசு கூட்டத்தில் மாட்டிக்கிட்டாங்க. நான் வந்து அவங்க சாப்பிட்டு வரட்டும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த நேரத்தில் அண்ணன் குமார் பார்த்தாரோ பார்க்கலையோ போயிட்டாரு. திரும்ப எனக்கு சாயந்தரம் ஃபோன் பண்ணி நம்ம ஊர்ல வச்சிருக்காங்க வந்துருங்கன்னாரு. நான் டீ கடையில் தான் நான் உட்காந்துருந்தேன், எனக்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்காம போயிட்டேன்னாரு. சத்தியமா நான் பார்க்கலப்பா, நான் பார்த்துட்டு தான் நின்று இருப்பேன்னு சொன்னாரு. அந்த அளவிற்கு கட்சி மாத்திரங்களை கடந்து நான் பழகிருக்கிறேன். அவரும் என்னிடத்தில் பழகிருக்கிறார். அது அவரை எதிர்த்து வெற்றி வாய்ப்பை இழந்த என்னுடைய பழைய நண்பர் அவர் சுரேஷ், அவருக்கு தெரியும். ஏன்னா நான் எல்லோர் கூடயும் பழகிருக்கிறேன். இந்த பகுதியிலே நம்முடைய 1986ஆம் ஆண்டு விக்கிரவாண்டி ஒன்றியத்துடைய பெருந்தலைவராக பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த என்னுடைய அருமை அண்ணன் புதுப்பாளையத்தைச் சேர்ந்த எஸ்.எஸ். பன்னீர்செல்வம் அவர்கள் இதே அதிமுகவில் மாவட்ட செயலாளராக இருப்பார். நான் அன்றைக்கு எனக்கு குறைந்தபட்சம் ஒரு 23 22 வயசு இருக்கும். நான் தொடர்ந்து 91 96ல குமாருக்கு தெரியும். எங்க ஊர்ல இந்த பகுதியில் தாட்கோ கண்ணன் MLA இருந்தார். அவங்களுடைய தங்கச்சி எங்க ஊர்ல கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கார்ல பழைய பஸ் ஸ்டாண்ட் வழியா வந்தா நான் நின்றுட்டு இருப்பேன். நான் ஒரு சின்ன பையன், வாடகை சைக்கிள்ல நிற்பேன். அன்றைக்கு ஆளுங்கட்சி ஆவின் சேர்மன் அண்ணன் எஸ்.எஸ். பன்னீர்செல்வம் காரை நிறுத்தி கண்ணாடி இறக்கி ஏன்டா நிக்கிறேன், என்ன விஷயமா வந்தேன்னு கேட்பார். நான் இல்லை, நான் கட்சி கூட்டத்துக்கு போறேன்னு. ஜாக்கிரதையா போன்வார். அன்னைக்கும் குமார் எனக்கு பழக்கம், இன்னைக்கு எனக்கு குமார் பழக்கம். ஏன்னா எங்க ஊருக்கு எந்தெந்த பொது காரியத்துக்கெல்லாம் இதே நாம் நவம்பர்ல இருக்கிற மாதிரி கட்சி உண்டு, 9 நாட்டாம உண்டு, அதுல 2 பங்கு காலனிக்கு உண்டு. இப்ப கூட ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரருடைய துக்கத்தில் தான் நான் போக போறேன். நாங்கள் வந்து பொது விஷயம்னா ஒன்னா இருப்போம். கட்சி தேர்தல் அது தனி. அந்த சாயங்காலம் 7 மணிக்கு ஓட்டு பெட்டி போயிடுச்சுன்னா மறுநாள் நம்ம ஊரு, நம்ம மக்கள், நம்ம ஜனங்கள்னு தான் நாங்கள் வேலை செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரே மேடையில் மாவட்ட பொறியாளர் அணியினுடைய செயலாளராக இருக்கிற பெரிய பதவியில் இருக்கிற இவருடைய பழைய நண்பர் சுரேஷும் அவரை எதிர்த்து வெற்றி பெற்ற குமார் அவர்களும் இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறது இந்த கிராமத்துடைய வளர்ச்சிக்கு நல்லது. நான் வேற எதையும் நான் அதிகப்படியாக சொல்ல விரும்பவில்லை. காரணம், அவர் ரொம்ப நன்கு படித்தவர். தேர்தல் என்பது தேர்தலோடு முடிந்துவிட வேண்டும். என்னை எதிர்த்து போட்டியிட்ட என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் பனையபுரம் அன்புமணி அவர்கள் நான் சட்டமன்ற உறுப்பினராகி குறைந்தபட்சம் 10 முறை என்னுடைய வீட்டுக்கு வந்திருப்பார். 10 முறை பொது கோரிக்கைக்காக தான் வந்திருப்பார். அவர் சொன்ன அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிறேன். நம்முடைய வட்டாட்சியர் செல்வமூர்த்திக்கு தெரியும், நீ எந்த வேலை இருந்தாலும் உடனடியாக அண்ணன் அன்புமணி இடத்திலே தொலைபேசியில தொடர்பு கொண்டு நேரடியாக போய் இதை செஞ்சு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லுவேன். அவர் பனையபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர். நான் பள்ளிக்கூடத்திலே தேர்வை வெல்லலாம் என்று மாணவர்களுக்கு உள்ள கையேடு புத்தகத்தை கொடுக்க சென்றாலும் அவருக்கு போன் பண்ணி அண்ணா பனையபுரம் வரேன்னுவேன். காலையில வேணாம்பா வெளியே இருக்கிறேன், மதியம் வாப்பான்வார். மதியம் என்னோடு இருப்பார். அதே போல சைக்கிள் கொடுக்குற பங்கனா அவர் என்னோட இருப்பார். கும்பாபிஷேகத்துக்கு பத்திரிக்கை கொடுக்குறாரு, அவர் வருவார். இப்ப காம்பவுண்ட் கட்டி கொடுக்குறாரு, உடனடியாக பிடிஓ நாராயணனை கூப்பிட்டு கலெக்டரை பார்த்து இன்றைக்கு 9,98,000 ரூபாய்க்கு அதற்கு ஆணை பெற்று கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா தாய்மார்களே, நீங்கள் தான் இந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையின் சொத்து. உங்களுக்காகத்தான் இந்தியாவில் இருக்கிற எந்த முதலமைச்சரும் செய்யாத பல திட்டங்களை வயல்வெளிக்கு போற தாய்மார்களுக்கு தெரியும். காலையில நிலத்துக்கு போகணும், புள்ள சாப்பிடாம போவான். எங்க அம்மா கழனிக்கு போயிடுவாங்க, பழைய சாதம் இருக்கும், கொஞ்சம் கூழ் இருக்கும். என் தங்கச்சி எங்க தம்பி பழைய சாதம் சாப்பிட்டா நான் கூழ் குடிச்சிட்டு வெள்ளம் இருந்தா வெள்ளம் கடிச்சுக்கும், ஊர்க்கா இருந்தா ஊர்க்கா கடிச்சுன்னு போனவங்க. நான் ஒன்றும் பெரிய டாடா பிர்லா அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நேமூருக்கும் அன்னியூருக்கும் 7 கிலோமீட்டர் தான். நான் எப்படி வளர்ந்தேன், நான் இன்னைக்கு எப்படி இருக்கிறேன், இல்ல உங்க முன்னாடி நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொன்னா, நானும் செல்வமூர்த்தியும் ஒரே ஊர், ஒரே கிளாஸ், ஒரே பெஞ்சு. அவர் செல்வமூர்த்தி SELன்னு ஆரம்பிக்கும், சிவா SI, அவருக்கு அடுத்து என் சீட்டு. அதனால பொதுவா என்னிடத்துல இருக்கிற ஒரு குணம் மேடையில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியுமா தெரியாத, கீழே நின்னுக்கிறாரு நம்ம பிடிஓ ஆபீஸ் டெப்டி பிடிஓ பாபுக்கு தெரியும். என் மனசுல பட்டதை நேரா கேட்டுருவேன். தப்புன்னா தப்புன்னு ஒரு பொய் கூட நான் சொன்னது கிடையாது. நான் மன்னிப்பு கேட்பேன்னா மன்னிப்பு கேட்பேன், தப்பு நடந்தா தப்புன்னுவேன். அந்த ஒன்றுதான் என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் என்னென்ன பணிகள் எல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நிச்சயமாக செய்து கொடுத்திருக்கிறோம். நமது தொகுதியை பொறுத்தவரையில் அண்ணன் புகழேந்தி அவர்கள் என்னென்ன பணிகள் எல்லாம் செய்து விட்டாரோ அவர் விட்டு சென்றிருக்கிற மீதி பணிகளை எல்லாம் இன்றைக்கு ஊரக வளர்ச்சி துறையிலே அதிகமான சாலை பணிகள் நடக்கிற ஒரே தொகுதி 7 தொகுதிகளில் விக்கிரவாண்டி தொகுதி. அதிகமான கலைஞர் கனவு இல்லம் கட்டப்படுகிற வீடுகள் நடக்கிற 7 தொகுதிகள் முதன்மை தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி. இப்படி பல திட்டங்களை எல்லாம் பெற்று வந்து விட்டோம். நேற்றைக்கு முன்தினம் வன்னியர் நலவாரிய கூட்டத்திலே கலந்து கொள்ள சென்னை சென்ற நான் நம்முடைய நில நிர்வாக ஆணையர் CLA என்று சொல்லக்கூடிய பழனிசாமி IAS அவர்களை பார்த்து நந்தன் கால்வாய் திட்டத்திற்கு 23 கிலோமீட்டரில் 100 கோடி ரூபாய் செலவில் நிலங்கள் எடுக்கப்பட வேண்டியதற்கு அனுமதி உத்தரவுக்காக அவரை 3:30 மணி அளவிலே அனுமதி வாங்கி நான் சந்தித்து விட்டு வந்திருக்கிறேன். விரைவிலே நிலம் எடுக்கப்பட்டால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற சமுத்திரம் ஏரியிலிருந்து செஞ்சி ரோட்டில் இருக்கிற SKP காலேஜுக்கு பின்னால் இருக்கிற பள்ளிகொண்டாப்பட்டு ஏரி வரையில் 23 கிலோமீட்டருக்கு நிலத்திற்காக 100 கோடி ரூபாய் வழங்கப்பட்டு பணிகள் துவங்கும். பனமலை ஏரியில தண்ணி வந்ததுன்னா நேமூரா இருந்தாலும் பிடாரிப்பட்டா இருந்தாலும் ஈச்சங்குப்பமா இருந்தாலும் இதுக்கு கிழக்கு இருக்கிற நம்முடைய மதுரைப்பாக்கம் வரையில் சோழ நாடு போல முப்போகமும் விளையும். நாமெல்லாம் விவசாய குடும்பத்தில் வந்திருக்கிறோம். என்னுடைய ஒரே ஒரு ஆசை, நான் வெளியே சொல்லாத சில வேலைகளை செய்துவிட்டு செய்ததற்கு பின்னால் சொல்லுகிற பழக்கத்தை உடையவன். எனக்கு இன்றைக்கு நான் கோவிலுக்கு போய் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு வந்ததனால் ஒரு கருத்தை சொல்கிறேன். இந்த செஞ்சி ரோட்ல முட்டத்தூருக்கு பக்கத்துல அரசாங்க இடம் 50 ஏக்கர் இருக்கிறது. அந்த 50 ஏக்கரில் ஒரு சிப்காட்டை அமைக்க வேண்டும் என்று நான் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் அது எனக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது உதவி தேர்தல் அலுவலராக இருந்த வட்டாட்சியர் நண்பர் யுவராஜுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த 50 ஏக்கர் போதாது, 100 ஏக்கர் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். 100 ஏக்கர்ல ஒரு 5 தொழிற்சாலை வந்துட்டா இந்த மேடையில் இருக்கிற இந்த தாய்மார்களை பார்க்கிற பொழுது ஒரு குறைந்தபட்சம் இங்கே இருக்கிற 150 பேரில் ஒரு 50 பேர் 12ஆம் வகுப்பிற்கு மேலே படித்தவர்கள் இருப்பதை என்னால் அறிய முடிகிறது. அவர்களெல்லாம் தினசரி வேலைக்கு ஏதாவது ஒரு கம்பெனிக்கு போனீங்கன்னா நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்க, நம்ம குடும்பத்தை நடத்துவதற்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும். அதற்குண்டான காரியம் இந்த சிவாவைக்கு நீங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையில் வாக்களித்த அடிப்படையில் நான் செய்த திருப்தி எனக்கு இருக்கும் என்று நான் அரசு அலுவலர்களை தொடர்பு கொண்டிருக்கிறேன். அதே போல விக்கிரவாண்டி ஒன்றியத்தில் இருக்கிற 10 ஊராட்சி கவுன்சிலையும் காணை ஒன்றியத்தில் இருக்கிற 15 கவுன்சிலையும் சேர்த்து கஞ்சனூர் பகுதியிலே புதிய ஊராட்சி ஒன்றியம் ஒன்று அமைப்பதற்காகவும் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் சொல்றதுனால இங்க இருக்கிற சுரேஷோ இல்லை சுரேஷுக்கு வேண்டியவங்கன்னு நினைக்கிறவங்களோ மாலை போடணும், துண்டு போடணும், அதுக்காகலாம் கிடையாது. என் வேலை ஒரு நாளைக்கு 10 முறை தாசில்தாருக்கு பேசுவேன். என் வேலை 2 நாளைக்கு ஒரு முறை பிடிஓ நாராயணனை பார்த்து யாரெல்லாம் மனு கொடுக்குறீங்களோ அதை கொடுத்துட்டு குறிச்சு வச்சுன்னு முடிஞ்சுதான்னு கேட்பேன். நான் ஒரு சின்ன குடும்பத்திலிருந்து வந்த சட்டமன்ற உறுப்பினர், பக்கா கிராமத்திலிருந்து வந்தவன். எந்த பள்ளிக்கூடத்துல நான் செல்வமூர்த்தி படிச்சோமோ அங்க கூரை கொட்டா ஜன்னல் கூட கிடையாது. நான் எகிருவேன், அவர் எகிர மாட்டார். அப்ப எனக்கு மேல போட்டிருக்கிற மூங்கில் குத்துரும். எங்களுக்கெல்லாம் அந்த பள்ளிக்கூடத்தை 1989 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு தனியார் பள்ளியை விட சிறப்பான அளவில் பல்வேறு கட்டிடங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம். அதுக்கு அடுத்து ஹையர் செகண்டரி அவர் போய் படிச்சாரு அனந்தபுரத்துல. நான் அக்ரிகல்ச்சர் ட்ரைனிங் போயிட்டேன். 7 கிலோமீட்டர் அன்னியூர்ல இருந்து அனந்தபுரம். இன்னைக்கு அன்னியூர்ல ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு, அன்னியூர்ல மகளிர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு. இன்றைக்கு மாண்புமிகு திராவிட மாடல் நாயகர் பெண்களுக்கு புது புது திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிற அந்த தலைவர் ஒரு அரசு கலை கல்லூரி கொடுத்திருக்கிறார். அதற்கு நேமூர்ல இருந்து வர்றதுக்கு ஒரு பஸ் விட்டுருக்கிறோம். கடந்த ஆட்சியில குமாரண்ணன் சொல்ற மாதிரி அவங்க ஆட்சியில விக்கிரவாண்டி தாலுகா ஆபீஸ் இருந்தது. அன்னியூர் ஆர்ஐ ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு பஸ் கிடையாது. நான் சட்டமன்ற உறுப்பினராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னால் இன்றைக்கு பஸ் ஓட்டிருக்கிறோம். 4 நாளைக்கு முன்னால் நங்காத்தூர் சங்கீதமங்கலத்திலிருந்து காலேஜுக்கு வர்றதுக்கு எங்க ஊர்ல இருந்து பஸ் இல்லைங்கன்னு ஒருத்தவங்க யாரோ போன் பண்ணி சொன்னாங்க. 7 பேர் நங்காத்தூர்ல இருந்து பெண்கள் படிக்கிறாங்க, 5 பேர் சங்கீதமங்கலத்திலிருந்து படிக்கிறாங்க. அவர்களுக்கு அடுத்த வாரத்தில் பஸ் ஓட்டுவதற்கு உண்டான ஆணையை நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு காலையில எழுந்திருச்சு 2 பேருக்கு நல்லதை செய்தோம், நம்ம தொகுதிக்கு 2 லெட்டர் எழுதணும், அதை ஃபாலோ பண்ணோம், அதை வாங்கி கொடுத்துட்டோன்னு நண்பர் செல்வமூர்த்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் ஆகிறது. தென்னமாதேவியில் இருக்கிற மகளிர் 5 மாசம் 4 மாசம், 4 மாசத்துல பாத்தீங்கன்னா நான் சட்டமன்ற உறுப்பினராகி 14 மாசம் ஆகுது. இந்த 4 மாசத்துல ஒரு 400 முறை போன் பண்ணிருப்பேன். அந்த தென்னமாதேவியில் இருக்கிற மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தொழிற்சாலை அமைக்கிற இடத்துக்கு ஏறத்தாழ 100 பெண்களுடைய வாழ்வாதாரம் அவர் அதை ஆர்டர் வாங்கி எனக்கு 15ஆம் தேதி அனுப்பி வைத்தார். நான் அதை கல்வி கேந்திராவில் இருக்கிற நம்முடைய சார் அவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நீங்கள் ஒரு நம்பிக்கை இழந்து ஏதோ வந்து ராஜா வர சொன்னாரு, சுரேஷ் வர சொன்னாரு, குமார் அண்ணன் வர சொன்னாரு, நாம வந்திருக்கிறோம், எம்எல்ஏவுக்கு மேடை போட்டாங்க, அவர் பேசிட்டாரு, ஒரு மனுவை கொடுத்துட்டு போயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த முகாம் அல்ல இது. இதே இடத்துல 2வது முறை நான் பேசுகிறேன். இந்த முகாமில் வருகை தந்திருக்கிற தாய்மார்களாக இருந்தாலும் பெரியோர்களாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கிற மனுக்களை கை ரசீது பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். எல்லா ஊர்ல இருக்கிற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா, எல்லா ஊர்ல இருக்கிற இடம் கவுண்டர் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை தான் இருக்கும். ஏறத்தாழ விக்கிரவாண்டி தாலுகாவில் 3000 மனு தான் வந்திருக்குது. இந்த கிட்டத்தட்ட 10 கேம்ப் நடத்திட்டோம். ஆக 80% பெண்களுக்கு தகுதி உள்ளவர்கள் கொடுத்துட்டார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அந்த தகுதின்றது அந்த குடும்பத்தில் இருக்கிற ரேஷன் கார்டுல ஆர்சி புக் இருக்கா, டிராக்டர் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, அவங்க வீட்டுல ஏசி இருக்கா, 10,000 15,000 கரண்ட் பில் கட்டுறாங்களான்னு ஒரு அளவுகோல் வச்சார். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நானாக இருந்தாலும் அல்லது விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளியாக இருந்த முன்னாள் அமைச்சர் என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் பொன்முடி அவர்களை போன்ற மூத்த நிர்வாகிகள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை எடுத்து சொன்னதுடைய விளைவு அதெல்லாம் இப்ப தளர்த்திருக்கிறாங்க. டிராக்டர் இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கலாம், டாடா ஏசி பிழைப்புக்காக வாங்கியிருக்கிறீங்க, உங்களுக்கு கொடுக்கலாம் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தளர்வானை பிறப்பித்திருக்கிறார். எனவே வருகை தந்திருக்கிற நீங்கள் அமைதியாக பந்தல் நல்லா பெருசா போட்டிருக்காரு குமாரண்ண. உங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் தண்ணி பாட்டிலாம் வாங்கி வச்சிருக்காரு. இருந்து பொறுமையாக முதல்ல பிடாரிப்பட்டில இருந்து வந்தவங்க, நகர்ல இருந்து வந்தவங்களாம் வெளியூருக்கு போகணும். அவங்களதெல்லாம் தாசில்தாரு சேர்மன்லாம் இங்க இருப்பாங்க. நீங்க பதிவு பண்ணிட்டு ரசீது முக்கியம். அந்த ரசீதியில 45 நாளுக்கு பதில் வரும் நான் சொல்ல மாட்டேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நல்ல பதிலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது சப்டிவிஷன் பண்றதா இருந்தாலும் சரி, இப்போ ஒரு புது விஷயம் இருக்கு, கிராமத்துல தெரியாது. அதுக்கு முன்னாடி யார் வேணா போய் யார் நிலத்தை வேணா ரீச் பண்ணிடலாம். இப்ப அப்படி கிடையாது. கல்யாணம் பண்றதா இருந்தாலே பொண்ணுடைய அப்பா அம்மாவுடைய ஒப்புதல் தான் கல்யாணம் பண்ணணும்னு சட்டம் போட்டார். அதே போல நீங்க ஒருத்தர் நிலத்தை எழுதிட முடியாது, ஏன் ரிஜிஸ்டர் காப்பி வைக்கணும், அவளுடைய மூலப்பத்திரம் வைக்கணும்னு இன்றைக்கு உத்தரவு போட்டிருக்கிறார். பல கணினி சிட்டாக்களில் பின்னாடி இருக்கிற அண்ணன்மார்களுக்கு தெரியும், பல கணினி சிட்டாக்களில் தனி தமிழ் நிலம் சாப்ட்வேர்ல மாறி இருக்குது நிலுவைன்னு. அதையெல்லாம் மாத்துறதுக்கு தாசில்தார் வந்திருக்கிறார். அவர் இங்கே இருப்பார். நீங்க நிதானமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தாய்மார்களையும் பெரியோர்களையும் கேட்டுக்கிறேன். அதெல்லாம் தவிர்த்து நம்முடைய மருத்துவ முகாம் இங்க இருக்கு. அது வரையில அந்த மனு கொடுக்கறதுக்கு போட்டி போடாம இங்க உட்கார்ந்து இருக்கிற தாய்மார்கள் போயிட்டு சுகர் இருக்கான்னு பாருங்க, பிபி இருக்கான்னு பாருங்க, உடம்ப பார்த்துங்க. செவர் இருந்தால் தான் சித்திரத்தை எழுத முடியும். நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு விளக்கு. நான் எந்த முகாமுக்கு போனாலும் நானும் சங்கீத அரசியும் பிபியை செக் பண்ணிக்கிறது. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி இருந்து பாக்குறீங்க, நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறோன்னு. எங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க காதுல ஒரு தகவலை சொல்லி பிபியை ஏற்றி விடுவாங்க. அதனால நாங்க அப்பப்ப செக் பண்ணிக்குவோம். அதனால வந்திருக்கிற தாய்மார்கள், பெரியோர்கள், அண்ணன்மார்கள், இளைஞர்கள்லாம் வந்தவங்களுக்கு வேலை கொடுங்க. அவங்க கண்காட்சி பொருளுக்காக வரல. அதே போல வேளாண்மை துறையிலிருந்து அதிகாரிகள் வந்திருப்பாரு. அவரிடத்துல புதிய நவீன தொழில்நுட்பத்தை நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கிற விவசாய பெருங்குடி மக்களை நம்பி இருக்கிற உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, 3 மாதத்தில் நந்தன் கால்வாய்க்கு உண்டான பணி துவங்கும், துவங்கும். இந்த பகுதி சோழ நாடாக விளங்கும், விளங்கும் என்று தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.